ராமன் ஏகபத்தினி விரதனாக ஒருவனுக்கு ஒருத்தி ஒருத்தனுக்கு ஒருத்தி என்கிற இந்த கோட்பாட்டின்படி இந்த அவதாரம் எடுத்திருக்கிறேன். எனவே இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன். கண்ணதாசன் பிடிச்சார் அந்த பாயிண்ட்டை. அப்படியே சினிமாவில் கொண்டு வந்து வை. குடிக்கக்கூடாதுன்னு வாணிஸ்டி சொன்னாங்க, குடியை நிறுத்திட்டார். நிறுத்திட்டேன், நீ சொல்லிட்டல்ல, நிறுத்திட்டேன். சரி, மறுபடியும் நீ என்னை விட்டு போயிட்டல்ல, மறுபடியும் ஆரம்பிப்பேன், அது வேற விஷயம். ஆனால் நீ குடிக்கக்கூடாதுன்னு சொன்ன, அதனால் நிறுத்திட்டேன். அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது வருந்தாமல் விடமாட்டேன். உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். உன் உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணே.